அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம வந்து நேற்று வந்து குட்டி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மொத்தம் வந்து 6 குட்டி எடுத்திருந்தோம். அதுல 4 கிடா குட்டி, 2 பெட்டை குட்டிண்ணே. ஒவ்வொரு குட்டி 4000 ரூபாய் கிரயத்துக்கு எடுத்திருந்தோம். 4 கிடா குட்டியை மட்டும் கேட்கல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, 5500 ரூபாய் கொடுத்து எடுத்துக்கோ தம்பி அப்படின்னு சொன்னாங்க. 1000 ரூபாய் அதிகம் இருக்கிறதுனால நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, எல்லா குட்டியும் சேர்த்து 4500 ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். இதுல வந்து 2 பெட்டை குட்டிகள் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியா தான் போகும். 3500 ரூபா 4000 ரூபாய்க்குள்ளதான் போகும். ஆனா அதுக்கு கூட கொடுத்து எடுத்திருக்கேன். இப்ப அதனாலதான் நான் உங்களுக்கு வந்து அப்பல வந்து அன்னைக்கு நேரத்துல வந்து யூடியூப்ல அப்டேட் பண்ண வந்து குட்டிக்கு 3500 ரூபா சொல்லியிருந்தேன் பெட்டை குட்டிகளுக்கு. அதை ஈக்குவல் பண்றதுக்கு தான் கிடா குட்டிக்கு வந்து ரேட்டு கூட சொல்லியிருந்தேன். நீங்க எல்லாத்தையும் ஒன்னோட எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, எல்லா குட்டியும் 6 குட்டியும் மொத்தமா எடுத்துக்கிறீங்கன்னா 4500 ரூபா கரையும் போட்டு எடுத்துக்கோங்கண்ணா. எல்லா குட்டியும் சேர்த்து மொத்த குட்டியும் சேர்த்து எடுத்துக்கலாம். 4500 ரூபா போட்டு நீங்க எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க உங்களுக்கு வந்து கிடா குட்டி மட்டும் தேவை அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா குட்டிக்கு நீங்க வந்து கூட 500 ரூபா வச்சு 5000 ரூபா வீத வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த பெட்டை குட்டிகளுக்கு ஈக்குவல் பண்ணணும். ஏன்னா நான் வாங்கி உங்களுக்கு வாங்கி கொடுக்கேன் அப்படின்னா நஷ்டம் ஆகக்கூடாதுல்லண்ணே, அதுக்காண்டிதான், வேற ஒண்ணும் இல்லை. அதனால உங்களுக்கு தேவைப்படுவங்க வந்து தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா பாம்புகோவில் ஆட்டுச்சந்தைக்கு அருகில தான் கிடக்கு. உங்களுக்கு குட்டி வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற என்னுடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. இன்னும் 2 நாள் தான் அந்த குட்டி நிற்கும்ண்ணே. இன்னைக்கு வந்து புதன், வியாழன், நான் ஒரு நாள் தான் இருக்கும், நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை எப்போதும் போல ettaiyapuram ஆட்டுச்சந்தைக்கு வந்து இந்த குட்டியை கொண்டு போய் நம்ம சேல்ஸ் பண்ணிடுவோம். வெள்ளிக்கிழமை ettaiyapuram ஆட்டுச்சந்தைக்கு போயிடும். ettaiyapuram ஆட்டுச்சந்தைக்கு போச்சுன்னா அந்த குட்டியோட விலை இன்னும் கூடும்ண்ணே. ஏன்னா உங்களுக்கு தெரியும், குட்டிகள் வந்து புளியம்பூர் குட்டியெல்லாம் அங்க நல்ல ரேட்டுக்கு போகும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்து இந்த குட்டி வந்து குறைஞ்ச பிரைசஸ்ல இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க எடுத்துக்கோங்க. யாரையும் இது மூலமா நம்ம வற்புறுத்தல. உங்களுக்கு குட்டி தேவைன்னா எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்ல குட்டியா கிடக்கு. பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை அருகில தான் கிடக்கு. தென்காசி மாவட்டம்னா மறுபடியும் என்ன சொல்றேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா பாம்புகோவில் ஆட்டுச்சந்தை அருகில் தான் கிடைக்கு. நாளை ஒரு நாள், நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில இந்த குட்டி வந்து ettaiyapuram ஆட்டுச்சந்தையில போய் சேல்ஸ் பண்ணிடுவோம்னா. விருப்பம் இருக்குங்க உடனே கால் பண்ணுங்க. கால் பண்ணி நீங்க தேவைன்னா குட்டியை வந்து எடுத்துக்கலாம், உடனே வந்து எடுத்துக்கலாம்ண்ணே.